Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ள பகுதிகளின் பட்டியலை தேசிய நிலநடுக்கவியல் மையம் வெளியிட்டுள்ளது. தேசிய நிலநடுக்க மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ள இடங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இதில் இமாச்சல பிரதேசத்தில் இமயமலை பகுதியில் நிலநடுக்க அபாயம் அதிகம் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர தலைநகர் டெல்லி உட்பட ஒன்பது மாநிலங்களின் தலைநகர்களில் நிலநடுக்கம் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி, அஸ்ஸாம், சிக்கிம், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், மணிப்பூர், பீகார், ஜம்மு காஷ்மீர், நாகாலாந்து, புதுச்சேரி ஆகிய நகரங்கள் வலுவான மற்றும் மிக வலுவான நிலநடுக்க அபாய பகுதிகளின் வகைப்பட்டியலில் வருகின்றன. ஜம்மு மற்றும் காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், குஜராத், வடக்கு பீகார், அந்தமான் நிக்கோபர் தீவுகள் ஆகியவை கடுமையான நிலநடுக்க அபாயம் கொண்டவை. இவற்றிற்கு பின் சற்று குறைவான நிலநடுக்க அபாயம் உள்ளவையாக டெல்லி, சிக்கிம், வடக்கு உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய நகரங்கள் உள்ளன.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.